லைஃப்பில் பெரும்பாலும் எல்லாருமே அடுத்தவங்கள ஃபோக்கஸ் பண்ணியிருப்போம், நாம் அடுத்தவங்கள கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்போம். நாம் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம நாமளே ஃபோக்கஸ் பண்ணிக்கணும், கவனிக்கணும். அப்படி இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளுடைய ப்ரீத்தை அப்பப்போ நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணிக்கணும். நம்முடைய மூச்சு காற்றை அப்பப்போ கவனிக்கணும், செக் பண்ணணும். எப்படின்னா, ரைட் நாஸ்ட்ரில் லெஃப்ட் நாஸ்ட்ரில் அப்படி இருக்கு இல்லையா, எதில் அதிகமாக இருக்குது, எதில் ஆவரேஜாக இருக்குது, லோவாக இருக்குது, இல்லை ஈக்குவலாக பேலன்ஸ்டாக ஏர் ஃப்ளோ இருக்கா அப்படின்றத அப்பப்போ நாம் செக் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ். ரைட்லேயே அதிகமான காற்று வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கிடையாது. சில நேரம் லெஃப்டில் வரும், ரைட்டில் ஆவரேஜாக இருக்கும், பிளாக் ஆகியிருக்கும். பை ரேராக பேலன்ஸ்டாக இருக்கும், ரெண்டுத்துலேயுமே ஈக்குவலான ஏர் ஃப்ளோ இருக்கும். அப்போது அடிக்கடி நம்ம அதை செக் பண்ணிக்கணும். ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டில் செக் பண்ணணும். ஒரு சேடாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னும் போது அப்போ செக் பண்ணலாம். ரொம்ப ஃபிசிக்கல் எனர்ஜெட்டிக்காக இருக்குது அப்படின்னும் போது அப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஸ்லீப்பியாக இருக்குது, ஒரு டயர்டாக இருக்குது, ரிலாக்ஸ்டு, கூல், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, ஸ்ட்ரெஸ்ஸாக, இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எல்லா டைம்லையுமே நம்மளுடைய ப்ரீத் ஏர் ஃப்ளோ ரைட்டில் அதிகமாக இருக்கா, லெஃப்டில் அதிகமாக இருக்கா, இல்லை எதில் ஆவரேஜாக இருக்குது, இல்லை பேலன்ஸ்டாக ஈக்குவலாக ஏர் ஃப்ளோ லெஃப்ட் ரைட் நாஸ்ட்ரில் இருக்கா அப்படின்றத அப்பப்போ செக் பண்ணுங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, வலப்பக்கம் இடப்பக்கம் ரெண்டு நாஸ்ட்ரிலுமே வரக்கூடிய ஒவ்வொரு ஏர் ஃப்ளோக்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது, ஒரு முக்கியத்துவம், ஒரு குவாலிட்டி இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. இப்போது என்னென்ன குவாலிட்டி அப்படின்றதுல ஒரு சிலது என்னென்னா சொல்லப்பட்டது, ரைட் நாஸ்ட்ரில் வலப்பக்கம் வந்து அது வந்து சன் எனர்ஜி, சூரியனுடைய குவாலிட்டிஸ் இருக்குது, ஒரு ஹீட் குவாலிட்டிஸ். அப்படி இருக்கும்போது ரைட்டில் ஏர் ஃப்ளோ இருக்கும்போது ஒரு ஃபிசிக்கல் எனர்ஜெட்டிக்காக, ஒரு பாடி ஹீட்டாக, ஒரு நல்ல ஒரு எஃபிஷியண்ட்டாக நாம் ஃபீல் பண்ணலாம். அதே போல் இப்போ லெஃப்ட் நாஸ்ட்ரில் இட நாடி அப்படி அது வந்து மூணு எனர்ஜி. மூணு அப்படின்னும் போது ரொம்ப ஒரு ரிலாக்ஸ்டாக, ஒரு கூல், ஒரு காமாக, ஒரு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக, நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே இருக்கும். போத் அப்படின்னும்போது ரைட்டு லெஃப்ட் ஈக்குவலான ஏர் ஃப்ளோ இருக்குது அப்படின்னா ஒரு மென்டலி பேலன்ஸ்டாக ரொம்ப ஒரு டீப் ஒரு பீஸ்ஃபுல்லாக நாம் ஃபீல் பண்ண முடியும். அப்படியான ஒரு சூழ்நிலை நமக்குள்ளே ஏற்படும், நடக்கும், நம்மளால் அதை உணர முடியும். அப்போது நாம் பண்ண வேண்டியது ஒவ்வொரு நாளிலும் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரங்களில் இல்லை மாறக்கூடிய சூழ்நிலைகளில் அப்பப்போ நம்மளுடைய breath air flow right or left இல்லைன்னா போத் எதில் அதிகமாக இருக்குது, எதில் ஆவரேஜாக இருக்குது, எப்போல்லாம் ஈக்குவலாக இருக்குது அப்படின்றத செக் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ கூல் காம் ரிலாக்ஸ்டு லெஃப்டில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போது நீங்கள் சும்மா ஒரு நைட்டில் தூக்கம் வரல, இல்லை ஒரு சேடாக ஃபீல் பண்ணுறோம், ஏதோ ஒரு சுச்சுவேஷன், அப்போல்லாம் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக செக் பண்ணும்போது உங்களால் உங்களுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு நேச்சுரல் ப்ராசஸ் நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும், உணர முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள்.